வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒரு ஷேர் வாங்கணுன்னா எங்கே போய் வாங்குவீங்க? ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு தான். இந்தியாவில் முக்கியமாக இரண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. BSE Mumbai பங்குச்சந்தை, ஆங்கிலத்தில் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம். தொடக்கப்பட்ட நாள் ஜூலை 9, 1875. ஆரம்ப காலத்தில் மும்பை டவுன் ஹால் அருகே உள்ள ஒரு ஆலமரத்தடியில் சில பங்கு வர்த்தகர்கள் கூடி பங்கு வர்த்தகத்தை தொடங்கினாங்க. பின்னர் இது the Native Share and Stock Broker Association என்ற பெயரில் ஒரு அமைப்பாக வளர்ந்து முதலாவது அரசு அங்கீகாரம் பெற்ற பங்குச் சந்தையாக 1956இல் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. BSEயில் 5400 கம்பெனி லிஸ்ட்டாக இருக்குது. இது ஃப்யூச்சரில் மாறலாம். நெக்ஸ்ட் NSE பற்றி பார்ப்போம். தேசிய பங்குச்சந்தை, ஆங்கிலத்தில் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். தொடக்க தேதி ஜூன் 30, 1994இல். மொத்த கடன் சந்தை, ஆங்கிலத்தில் ஹோல்சேல் டெப்ட் மார்க்கெட் WDM மூலமாக செயல்பாட்டை ஆரம்பித்து பின்னர் நவம்பர் 3, 1994இல் பங்கு ஈக்விட்டி சந்தை செயல்பாட்டை தொடங்குனுச்சு. இந்தியாவின் முதன்முறையாக முழுவதும் கணினி மூலமாக பங்கு வர்த்தகம் நடத்தும் முறையை அறிமுகப்படுத்தியது NSE. 2671 company list ஆகிருக்கு டிசம்பர் 2024 டேட்டா பொறுத்து. இது ஃப்யூச்சரில் மாறும். நாம் மொபைலில் தான் ஆன்லைனில் ஷேர்ஸாக வாங்குகிறோம். ஆனால் அந்த பேக்ரவுண்டில் நடக்கிறது இங்கே தான். நமக்கு 9:15 AM முதல் 3:30 PM வரை தான் ஷேர்களை வாங்கவோ விற்கவோ முடியுது. இன்ஃபோசிஸ், TCS, Reliance மாதிரி பெரிய நிறுவனங்கள் லிஸ்ட் ஆகியிருக்கு.